Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம மனிதர்கள் கிட்ட மல்லு கட்டிய சில விலங்குகளை தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். கோபக்கார கேப்பர் கைலி. இந்த கருப்பு நிற பறவையோட பேரு தான் கேப்பர் கைலி. இதுக்கு ரொம்பவே கோபம் வருமா. மனிதர்களை தாக்குற சில வீடியோஸ் தான் பாக்குறோம். இங்க இவரோட தலை மேல ஏறி உட்கார்ந்து அவரை எங்கேயும் போக விடாம அந்த இடத்துல உட்கார வச்சிருக்கு. அவர் எழுந்திருக்க ட்ரை பண்ணாலே அவரோட தலை மேல நச்சு நச்சுன்னு கொத்த ஆரம்பிச்சிருமா. இதுகிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்திருக்கிறாரு. இங்க ரோட்ல நிக்கிற இவரை பார்த்து இந்த பறவை கத்திக்கிட்டே இருக்கு. அதனால இவரே பக்கத்துல போயிருக்கிறாரு. ஆனா அந்த பறவை பயங்கர கோபத்தோட அவரை தாக்குறதுக்கு ஓடி வந்திருக்கு. உடனடியா பைக் எடுத்து கிளம்ப ரெடி ஆயிட்டாரு. அப்படியே பைக்கு துரத்திட்டு பின்னாடியே ஓடி போகுது. இங்க ரோட்ல நிக்கிறவங்க கிட்டயும் வம்புக்கு போகுது. அதனால இந்த பறவை கிட்ட ரொம்ப நெருங்கி போறது நல்லது இல்லையா, ஏன்னா மண்டைய கொத்தி எடுத்துரும். சேட்டைக்கார குரங்கு. குரங்கு மனிதர்களை பார்த்ததுன்னா மனிதர்களை சுத்தி சுத்தி வந்து ஏதாவது சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கும். இங்க இவரு மேல ஜம்ப் பண்ணி ஏறி அவரோட கையில இருக்கிற பொருளை பறிச்சு தூக்கிட்டு போகுது பாருங்க. பொருள் கிடைச்சதும் ஓரமா உட்கார்ந்து அழகா சாப்பிட்டுட்டு இருக்கு. சில சமயங்கள்ல இது கொஞ்சம் ஆபத்தையும் கொண்டு வருது. இங்க பைக்ல போயிட்டு இருக்கிறவரை எங்க இருந்தோ ஓடி வந்த குரங்கு அவரை அப்படியே கீழே தள்ளி விட்டுருக்கு. எதிர்பாராத நேரத்துல எவ்வளவு வேகமா வந்து அவரை தள்ளி விட்டுருக்கு பாருங்க. நல்ல வேளையா அந்த ரோட்ல வேற வண்டி எதுவும் வரல. இங்க ரெண்டு பேர் படிக்கட்டுல நடந்து போறாங்க. ஆனா ரெண்டு பேரையும் ஏற விடாம தடுத்து வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கு. அடுத்ததா பாண்டாவோட இன்னொரு முகம். பாண்டா ரொம்ப சாதுவான கரடி அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த பாண்டா பூங்காவில நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்கு. பாண்டா தானே இது என்ன செய்ய போகுது அப்படின்னு இவரு அதோட இடத்துக்குள்ள நுழைஞ்சிருக்கிறாரு. அவ்வளவுதான், இது அவரை கடிச்சு கொதறி எடுத்திருக்கு. பாண்டாவுக்கு கூர்மையான பற்கள் இருக்கும். அது கடிச்சதுன்னா கண்டிப்பா வலிக்கும். பூங்காவில இருந்தவங்க ஓடி வந்து அவரை காப்பாத்தி இருக்கிறாங்க. இங்க இவரு கூண்டுக்கு வெளியே தான் உட்கார்ந்து இருக்கிறாரு. ஆனா அந்த பாண்டாவுக்கு எவ்வளவு கோபம் பாருங்க. அவரோட சட்டையை பிடிச்சு உள்ள இழுத்து அவர்கிட்ட ரொம்ப கோபமா நடந்துக்குது. என்னதான் பாண்டா ரொம்ப சாதுவான விலங்கா இருந்தாலும் அதோட இடத்துக்குள்ள இன்னொரு விலங்கு நுழைஞ்சது அப்படின்னா அது சண்டைக்கு போகுமா. இங்க இந்த லேடிய 3 பாண்டாக்கள் சேர்ந்து லாக் பண்ணி வச்சிருக்கு. முதல்ல சாதாரணமா தெரிஞ்சாலும் நேரம் ஆக ஆக அந்த பாண்டாக்கள் கடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அங்க இருந்தவங்க உடனே ஓடி வந்து அவங்களை காப்பாத்தி இருக்கிறாங்க. இங்க இவரை சும்மா பிடிக்கிற மாதிரி இருக்குல்ல, அவரோட தலையில நல்லா நறுக்குன்னு கடிச்சு வைக்குது. அடுத்ததான் நம்ம மாட்டுக்கிட்ட மல்லு கட்டுன வீடியோ தான் பாக்குறோம். மாடும் மனிதனும் சேர்ந்து விளையாடுற ஒரு விளையாட்டு தான் ஜல்லிக்கட்டு. இதுவும் அந்த மாதிரி ஒரு விளையாட்டா தான் பண்ணிருக்காங்க. ஆனா இதுல கொஞ்சம் வித்தியாசமா இவரு தலைகீழ நிக்கிறாரு. முதல்ல அமைதியா பாத்துட்டு இருந்த மாடு அவர் எதிர்பாராத நேரத்துல அவரை முட்டுறதுக்காக போகுது. அவரு சரியான நேரத்துல அது மேல ஏறி உட்கார்ந்து அது கூட விளையாடி இருக்கிறாரு. பாக்குறதுக்கே பயங்கரமா இருக்கு. அடுத்ததா நம்ம இங்க இன்னொரு மாடை தான் பாக்குறோம். இந்த மாடு ஆட்டோ கிட்ட வந்து வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கு. முதல்ல கொஞ்ச நேரத்துல மாடு இங்க இருந்து போயிரும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா அந்த மாடு ஆட்டோவே கவிழ்க்கிறதுக்கு முயற்சி பண்ணிருக்கு. இதனால இனிமே இங்க நிக்கிறது நல்லது இல்ல அப்படின்னு ஆட்டோவை எடுத்துட்டு மெதுவா கிளம்பிட்டாரு. அடுத்தது இவரு கரடிக்கு பக்கத்துல போனதுனால கோபமான அந்த கரடி அவரை கட்டி பிடிச்சி புரண்டு உருண்டு அவரோட கையையும் காலையும் கடிச்சு வச்சிருக்கு. இங்க கூட்டத்துக்குள்ள நுழைஞ்ச கரடி ஒவ்வொருத்தரையா துரத்திட்டு இருக்கு பாருங்க. இந்த குட்டி கரடியும் எதுக்கும் சளைச்சது இல்ல. அவரோட காலை பிடிச்சி நறுக்குன்னு கடிச்சு வச்சிருக்கு. இது ஒரு நேஷனல் பார்க்ல நடந்தது. சிறுத்தை எதையோ வேட்டையாட போகுது அப்படின்னு நினைச்சு இந்த காட்டு நாய்கள் எல்லாம் சிறுத்தையை சூழ்ந்திருக்கு. சிறுத்தை வேகமா மரத்துல ஏறி இருக்கு. இது இவரு ஜீப்ல இருந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கிறாரு. சிறுத்தை வேகமா மரத்துல இருந்து இறங்கி அதே வேகத்துல அந்த ஜீப்பை நோக்கி ஓடி வந்திருக்கு. இங்க காட்டு பகுதியில இருந்து வெளியே வந்த குட்டி சிறுத்தை ஒண்ணு இவரோட கையை பிடிச்சி விளையாடுறதுக்கு ட்ரை பண்ணுது பாருங்க. இங்கேயும் சிறுத்தை ஒண்ணு ரோட்டு பகுதியில நடந்து வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் கார்ல இருந்தவங்க கதவை திறந்து எட்டி பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் இது சிறுத்தையாச்சு அப்படின்னு நினைச்சு கதவை நச்சுன்னு சாத்திக்கிட்டாங்க.
அடுத்ததா பறந்து பறந்து கொத்த வர வாத்தை தான் பாக்குறோம். இங்க நிறைய சோல்ஜர்ஸ் இருக்காங்க. இந்த வாத்து அந்த சோல்ஜர்ஸ் கிட்டயே சண்டைக்கு போயிருக்கு. இங்க ரோட்ல நடந்து போற வயசானவங்களோட இந்த வாத்து வம்புக்கு போகுது. இவரு கொஞ்சம் பயந்து தான் போனாரு. இந்த வாத்தை கொஞ்சம் கொஞ்சமா துரத்தி துரத்தி பாக்குறாங்க. ஆனா அந்த வாத்து விடுறதா இல்ல. இங்க இவரு சின்ன போட்ல அமைதியா போயிட்டு இருக்கிறாரு. பக்கத்துல நெருங்கி வந்த வாத்து அப்படியே அவர் மேல பாஞ்சு அந்த போட்டையே கவிழ்த்து விட்டுருக்கு. பாவம் இவரு இந்த வாத்தை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு தெரியாம ரொம்பவே திணறிட்டு இருக்கிறாரு. அடுத்ததா கங்காரு சண்டை போடுறதுல ஒரு எக்ஸ்பர்ட்னே சொல்லலாம். குத்துறது மிதிக்கிறது அப்படின்னு எப்பவும் ரெடியா இருக்கும் சண்டைக்கு. எப்படி ஜம்ப் பண்ணி வருது பாருங்க. அப்படியே மனுஷங்க உயரத்துக்கு ரெண்டு கால்ல நின்னு ஈக்குவலா சண்டை போடுமா. இங்க இந்த லேடியோட நாய் தெரியாம அந்த கங்காரு பக்கத்துல போயிருக்கு. அதனால அந்த நாயை மீட்கிறதுக்காக இவங்க கங்காரு கிட்ட போகவும் கங்காரு இந்த லேடி கிட்ட சண்டைக்கு போயிருக்கு. அப்படிதான் இவரோட நாயை மீட்கிறதுக்காக இவர் இந்த கங்காரு பக்கத்துல போறாரு. பக்கத்துல போனதும் கங்காரு அவர்கிட்டயே சண்டைக்கு வந்திருக்கு. அடுத்ததா கோபக்கார பூனை. அந்த பூனையோட தலையை இவர் தடவிட்டே இருந்திருக்கிறாரு. கொஞ்ச நேரத்துல அதை தொந்தரவா நினைச்ச பூனை அவரோட கையை நறுக்குன்னு கடிச்சு வச்சிருக்கு. இது ரொம்ப வில்லத்தனமான பூனையா இருக்கும் போல. தெருவுல உட்கார்ந்துட்டு தெருவுல போற வர எல்லாரையும் அடிக்குது பாருங்க. இருந்தாலும் இதுக்கு இவ்வளவு சேட்டை ஆகாதுதான். அடுத்ததான் ஒட்டகத்தை தான் பாக்குறோம். விலங்குகள் கிட்ட நம்ம அன்பா நடந்துகிட்டா அதுவும் நம்ம கிட்ட பல மடங்கு அன்பா நடந்துக்கும். இங்க இவரு இந்த ஒட்டகத்தை அழைச்சிட்டு போறதுக்காக ஒரு கம்பு எடுத்து அதை அடிச்சிருப்பாரு போல. இதனால டென்ஷனான ஒட்டகம் வேகமா அவரை துரத்த ஆரம்பிச்சிருக்கு. பயந்து போன அவரு வேகமா அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த இடத்துல நிறைய சோல்ஜர்ஸ் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நடுவுல போன ஒட்டகம் அங்கங்க ஓடி பெரிய கலாட்டாவே பண்ணிருக்கு. கொஞ்ச நேரமா அங்கங்க ஓடிட்டு இருந்த ஒட்டகம் அதுக்கப்புறம் அதுவே அமைதியாயிடுச்சு. இங்க இந்த ஒட்டகத்துக்கு மேல ரொம்பவும் வெயிட்டா இருக்கிற இவரு ஏறி உட்கார்ந்து இருக்கிறாரு. டென்ஷனான ஒட்டகம் அவரை அப்படியே கீழே தள்ளிவிட்டு இருக்கு. அடுத்ததா இவரு கிரவுண்ட்ல நின்னு விளையாடிட்டு இருக்கிறாரு. என்ன நினைச்சதோ அந்த அன்னப்பறவை அவரை வேகமா துரத்த ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அன்னப்பறவைகள் கொத்துறது வலிக்கும். அதனால இவரு ரொம்ப வேகமா அங்கிருந்து ஓடி போறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகள் ஏதாவது ஆபத்து அப்படின்னு தெரியும் போது எப்படி மல்லு கட்டி நிக்குது அப்படிங்கறத தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.